வந்து ஷாஜஹானு அந்த மாதிரி அவங்க அவர் வழி தொடர்ந்து வந்த ராஜாங்கள்லாம் அதில் வந்து இந்த பீகாக் த்ரோன் அப்படிங்கிற ஒரு இதில் உட்காந்துருந்தாங்க. அதை தான் வந்து பிரிட்டிஷ்காரங்க எடுத்துகிட்டு போய் உருக்கிட்டாங்க. உருக்கி அதில் இருக்கிற கோஹினூர் டைமண்டை கூட அதுலேருந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், இதை சைட்லேருந்து பார்த்தா தான் தெரியும், ஏன்னா நேராக பார்த்தா கிளார் அடிக்கும். இப்போ பாருங்கள், அந்த இதில் வந்து எவ்வளோ வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த மார்பிள் உள்ளர, அந்த உள்ளுக்குள்ளார பாருங்கள், அந்த இதில் இருக்கிறது எல்லாமே ஜெம் ஸ்டோன்ஸ், பெயிண்டிங்கே கிடையாது, எதுவுமே பெயிண்ட் கிடையாது, எல்லாமே கல். பச்சை கலரில் ஒரு கல், சிகப்பு கலரில் கல், எல்லாமே உள்ளார கலர் கலராக தெரியுது, எல்லாமே கல். அந்த காலத்திலே கல்லெல்லாம் பதிச்சு அவ்வளோ கிராண்டாக இருந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம அடுத்த இடத்துக்கு பார்க்க போகலாம். இது நம்ம வந்த வழியே திரும்ப இப்போ சென்டர்லேருந்து பார்த்து இந்த ஆர்ச்சிலேருந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த கடைசி என்ட்ரன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆர்ச் வரைக்கும் தெரியும் உங்களுக்கு. ஒரே ஸ்ட்ரெயிட் ஒரே கோடாக இருக்கும், நேராக பார்த்த மாதிரி இருக்கும்.